When the Phone Rings. So ஆரம்பத்தில் சீரிஸோட வில்லனுக்கான ஹிண்ட்டை கொடுத்துட்டு இப்போ ஃபைனலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆன்டகனிஸ்ட் தெரியும் போது கண்டிப்பாக ஷாக் ஆக போகிறீங்க, இவர் தான் வில்லன்னு. அதுக்கான ப்ரூஃப்ஸை பேசுறதுக்கு முன்னாடி போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீஜோ அவங்களோட சிஸ்டரை மீட் பண்ணியிருப்பாங்க. ஹீஜோவால் பேச முடியுன்ற விஷயம் ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஹேட் ஆகும்போது பக்கத்தில் இருக்கவங்களும் கஷ்டப்படுறது அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அண்ட் ஹீஜோடைய கேரக்டரை பற்றி அவங்களுக்கு சுத்தமாகவே எந்த ஐடியாவும் கிடையாது. சாவன் அண்ட் ஹீஜோ பார்த்தீங்கன்னா ஃபோர் not சிக்ஸில் கால் பேசுகிறாங்க. வழக்கம் போல் இல்லாமல் இந்த முறை சாவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் மைண்டாக பேசுகிறாரு. ஹீரோயின் தான் கால் பேசுகிறாங்கன்னு இவருக்கு ஏற்கனவே ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாத மாதிரி இன்டெரக்டாக அவருடைய மைண்டில் இருக்கிறத கன்வே பண்ணிட்டு இருப்பாரு. பட் ஹீஜோ என்ன நினைக்கிறாங்கன்னு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். அவங்க மைண்டில் என்ன நினைக்கிறாங்கன்றது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. ஒரு மிஸ்டீரியஸ் கலராக பேசுகிறாங்க. பட் சில இடங்கள்ல அவங்க நான் தான் ஹீஜுன்னு மென்ஷன் பண்ணியும் பேச தான் செய்வாங்க. ஹீஜுவுக்கு லவ் அண்ட் அஃபெக்ஷன் தேவைப்படுச்சுன்னா அதை கண்டிப்பாக நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன்னு சொல்கிறாரு. ஒரு கோல்டு ஹார்ட்டாக இல்லாமல் நம்ம ஹீரோட கேரக்டரில் ஒரு பாசிட்டிவான சேஞ்ச் அவங்களால பார்க்க முடியும். அண்ட் அடுத்த நாள் அவங்க எல்லாருமே ஆஃபீஸ்க்காக ட்ரிப் கிளம்பியிருப்பாங்க. சின்ன சின்ன காம்படிஷன்லாம் ப்ளே பண்ணி ரெண்டு பேருமே ஃபோட்டோ எடுத்து ஜாலியாக இருந்திருப்பாங்க. அன்டில் அவங்க ரெண்டு பேருமே ஹைக்கிங் போகிற வரைக்கும் மலையோட டாப்பை ரீச் பண்ணதுக்கப்புறம் ஹீஜு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குட்டி ஸ்டேஜ் மேலே நின்றுட்டு இருப்பாங்க. பட் திடீர்னு ஒரு ஃபேமிலி நம்ம ஹீரோ சாவன் கிட்ட ஃபோட்டோ எடுக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. அப்போ ரஷ் பண்ணதுனால நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மலை மேலேருந்து கீழே வந்திருப்பாங்க. ஹீஜுவை ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக சாவன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மெத்தட்ஸ் ட்ரை பண்ணியிருப்பாரு. ஹீஜுவோட பர்சனல் ஃபோன் உடஞ்சதுனால இந்த இடத்துலையுமே அவங்க அந்த ஃபோர் not six வழியாக தான் கால் பேசியிருப்பாங்க. ஸோ ஃபைனலி ஹீஜு ஒரு ஃபிளார் கண்ணை ஷூட் பண்ண அந்த லொக்கேஷனை நோக்கி நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா போயிட்டு இருப்பாரு. அப்படியே அந்த இடத்துல போன எபிசோடையுமே முடிச்சிருப்பாங்க. ஸோ ஸ்டேஜில் ஹீஜு பார்த்தீங்கன்னா தனியாக தான் நின்றுருப்பாங்க. அப்புறம் எப்படி கீழே வந்திருப்பாங்க நீங்களாம் யோசிச்சிருப்பீங்க. பட் அவங்களே சொல்லியிருப்பாங்க யாரோ ஒருத்தவங்க அவங்கள புஷ் பண்ணாங்க அப்படின்னு. ஸோ ஹீஜுவை தள்ளின பர்சனை ஒரு பிளாக் கலர் ஷேடோ மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் அவரோட கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் மோல்மே இருக்குது. ஸோ உங்களில் பல பேர் ஏற்கனவே கெஸ் பண்ணியிருப்பீங்க யார் வில்லனாக இருக்க போகிறாங்கன்னு. வேறு யாரும் கிடையாது, நம்ம ஹீரோவோட செக்ரட்டரியான டோஜி தான். ஹீரோயின் தனியாக நிற்கும் போது நம்ம டோஜி மட்டும்தான் அந்த ஸ்டேஜ் அப்ரோச் பண்ணியிருப்பாரு. ஸோ டோஜி ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ன்றதை அவங்க ஏற்கனவே ஹிண்ட் பண்ணியிருந்தாங்க. ஹீரோவோட ஆஃபீஸில் அந்த பீஸா பாக்ஸை வச்சு பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கும். அந்த டைமில் எல்லாத்துக்குமே அடிபட்டிருக்கும். நம்ம ஹீரோ கூட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருப்பாரு. பட் டோஜி பார்த்தீங்கன்னா எந்த அடியும் போடாமல் ரொம்ப நார்மலாக தான் இருப்பார். இந்த பிளான் எல்லாத்தையுமே யாரோ ஒருத்தர் இவரை ஃபோர்ஸ் பண்ணதுனால பண்ணுறாங்க. இல்லை இதுக்கு பின்னாடி இருக்க மாஸ்டர் மைண்ட் இவர் தானே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆர்ஃபனேஜில் தொலைஞ்சு போன ட்வின் பார்த்தீங்கன்னா டோஜியா கூட இருக்கலாம். அண்ட் கியூஜினுமே தொலைஞ்சு போனால் அவங்களோட பையனை நினச்சி டிப்ரெஷனில் இருக்கிறத பல இடங்களில் காமிச்சிருப்பாங்க. ஸோ எந்த கேரக்டர்ஸ் நல்லவங்கன்றதை நம்மளால் தெளிவாக சொல்ல முடியாது. ஸோ மைடுமன் சீரிஸ் பார்த்துருப்பீங்க, அந்த கேரக்டர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் விசித்திரமாக தான் நடந்திருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த சீரிஸுமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் கொண்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் எபிசோடு செவன் எயிட்டுக்கான பிரேக் டவுனை கூடி சீக்கிரம் அப்லோட் பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். நம்ம சேனலில் ஏகப்பட்ட ட்ராமா கண்டென்ட்ஸ் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இதே மாதிரி புது வீடியோஸ்க்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த ஒரு வீடியோ. பாய்.